بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله وكفى، الصلاة والسلام على عباده الذين اصطفى، خصوصا على سيدنا محمد المصطفى وعلى آله وأصحابه أهل الصدق والوفاء. أما بعد، فقد قال تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. والذين جاهدوا فينا لنهدينهم سبلنا وإن الله لمع المحسنين. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: المؤمن للمؤمن كالبنيان يشد بعضه بعضا، أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا سيدي يا رسول الله خذ بيدي، كلت حيلتي أدركني مرادي يا رسول الله. وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. வல்லான் அல்லாஹுவை வாழ்த்தி, வல்லல் நபி கண்மணி நாயகம் காருண்யத்தின் தாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி, வாஞ்சிமிகு வலிமார்கள் பெரியோர்கள் ஆசிதனை நாடி எனதுரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய இஸ்லாமிய பெரியோர்களே, அன்பு சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய இஸ்லாமிய முகமனை தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமையானவர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையினால் ஹிஜ்ரி 1446ஆம் ஆண்டினுடைய முதல் ஜும்ஆவிலே அவனுடைய இல்லத்தில் நம் அனைவரையும் ஒன்று கூட்டியிருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த ஹிஜ்ரி ஆண்டினுடைய முதல் மாதம் முஹர்ரம் மாதம். இந்த முஹர்ரம் மாதத்தில் நடந்த அல்லது முக்கியமான ஒரு தினம் என்னவென்று சொன்னால் ஆஷூராவுடைய தினம். அதையும் எதிர்பார்த்து நாம் காத்திருக்கின்றோம். இந்த ஆஷூராவை பற்றி நாம் நிறைய தெரிந்திருப்போம். நபிமார்களும் நல்லோர்களும் நல்லடியார்களும் இறைவன் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்த நம்பிக்கையாளர்களும் அவர்கள் அடைந்து கொண்டிருந்த பல்வேறு விதமான துன்பங்களிலிருந்தும் துயரங்களிலிருந்தும் இன்னல்களிலிருந்தும் சிக்கல்களிலிருந்தும் இக்கட்டுகளிலிருந்தும் இறைவனால் காப்பாற்றப்பட்டு ஈடேற்றம் பெற்ற ஒரு முக்கியமான நாள் தான் இந்த ஆஷூராவுடைய தினம். குறிப்பாக சர்வாதிகாரம் கொண்டு கொடுங்கோன்மையோடு பல்லாயிரக்கணக்கான மக்களை கொன்று குவித்து பனு இஸ்ரவேலர்களை அடிமைப்படுத்தி ஆண்டு வந்த ஃபிரௌனும் அவனுடைய கூட்டத்தாரும் இறைவனுடைய அருளை கொண்டு நீரிலே மூழ்கடிக்கப்பட்டதோடு அடிமைகளாக இருந்த பனு இஸ்ரவேலர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக இறைவனால் காப்பாற்றப்பட்ட தினம்தான் ஆஷூராவுடைய தினம். அதன் காரணமாகவே நாம் அன்று நோன்பு வைக்கின்றோம். அல்லாஹு தாலா நோன்பு வைக்கக்கூடிய பாக்கியத்தையும் நாம் வைக்கக்கூடிய நோன்பையும் கபூல் செய்வானாக. அருமையான சகோதரர்களே, உலகிலேயே மிகச்சிறந்த சமுதாயம் என்று அல்லாஹு தாலா நம்மை பற்றி குறிப்பிட்டு காட்டுகின்றான். இஸ்லாமிய சமுதாயம் பற்றி அல்லாஹ் எப்படி சொல்றான்? குந்தும் கைர உம்மத்தின் உக்ரிஜத் லின்னாஸ். இந்த உலகில் உருவாக்கப்பட்ட சமுதாயங்களில் இறைவனால் அமைக்கப்பட்ட கட்டமைக்கப்பட்ட சமுதாயங்களில் மிகச்சிறந்த சமுதாயம் நீங்கள் தான் என்கின்றார். தஅமுரூன பில் மஅரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர். நன்மைகளை ஏவுவீர்கள், தீமையை தடுப்பீர்கள். அல்லாஹ் சொல்றான், நன்மைகளை ஏவி தீமைகளை தடுக்கக்கூடிய மிகச்சிறந்த சமுதாயம் இந்த இஸ்லாமிய சமுதாயம். இந்த இஸ்லாமிய சமுதாயத்தை பொறுத்தவரை மிகச்சிறந்த சமுதாயம் அல்லாஹ் சொன்னாலும் பல்வேறு விதமான இன்னல்களையும் சிக்கல்களையும் பல்வேறு காலகட்டங்களில், இன்னும் சொல்ல போனால் வெற்றியையும் தோல்வியையும் மாற்றி மாற்றி அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கின்றோம். இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் வெற்றிகளாகவே அவருடைய வாழ்க்கை அமைந்ததாக வரலாறு இல்லை. அல்லது தோல்விகளுக்குள்ளாக்கப்பட்டு அவர்கள் இழிவுள்ளாக்கப்பட்டுள்ளார்கள், அவர்கள் காலம் முழுக்க கீழ்நிலையில் இருந்தார்கள் என்ற சரித்திரமும் இல்லை.
அப்ப இந்த எழுச்சியும் வீழ்ச்சியும் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கு. அல்லாஹ் சொல்றான், வதில்கல் ஐயாமு நுதாவிலுஹா பைனன் நாஸ். இந்த நாட்களை மாறி மாறி நாம் உங்களுக்கு கொடுக்கிறோம் என்று சொல்கிறார். மாறி மாறி வருது. எப்படி இரவும் பகலும் மாறி மாறி வருதோ, நன்மையும் தீமையும் இந்த உலகத்தில் இருக்கோ, அதுபோன்று இஸ்லாமிய சமுதாயம் வெற்றி அடைவதும் வீழ்ச்சி அடைவதும் மாறி மாறி வந்துகிட்டு தான் இருக்கு. இது இறைவனுடைய விதிகளில் ஒன்று. இறைவன் இப்படித்தான் என்ன செஞ்சிருக்கான், நிர்ணயிச்சு வச்சிருக்கான். ஒரு மனிதன் எப்பவுமே என்ன செய்ய மாட்டான், சுகத்திலேயே இருக்க முடியாது. ஏதாவது ஒரு சூழ்நிலையில அவனுக்கு ஏதாவது ஒரு நோய் வரும், ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். ஒரு மனிதன் செல்வத்துல எப்பவுமே இருப்பான்னு சொல்ல முடியாது. அவனுக்கும் சில தடங்கல்கள் வரும், சிக்கல்கள் வரும், செட்பேக்ஸ் சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. அவனுக்கும் என்ன செய்யும், ஒரு சில தடுப்புகள் வந்து அவனுடைய வெற்றியை, அவனுடைய அந்த பாதையில சில தடைகளாக மாறி வைக்கும். இப்ப இன்னைக்கும் பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்களை பொறுத்தவரை உலகளாவிய முறையில் பொதுவா பார்க்கும்போது சில நாடுகள்ல ஆயுத தாக்கல்களுக்கு உள்ளாக்கப்பட்டு உயிர்களை இழந்து, உடைமைகளை இழந்து, வீடுகளை இழந்து அனாதையாக நிர்கதியாக நிற்பதை பார்க்கிறோம். சில நாடுகள்ல பாத்தீங்க அப்படின்னா முஸ்லிம்கள் சிறைகளுக்குள் அடைக்கப்பட்டு சித்திரவதைக்குள் ஆக்கப்பட்டு பல்வேறு விதமான சிக்கல்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சில நாடுகள்ல தான் பிறந்த நாட்டை விட்டு, வாழ்ந்த நாட்டை விட்டு வெளியேறி அகதிகளாக அலைந்து திரிகிறத பார்க்கிறோம். சில நாடுகள்ல இஸ்லாமிய அடையாளங்களே இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு சில சிக்கலும் இருக்கு. புர்கா போடக்கூடாது, தொப்பி அணியக்கூடாது, தாடி வைக்கக்கூடாது, இது போன்ற சில சிக்கல்களையும் பார்க்கிறோம். சில நாடுகள்ல அவருடைய சொந்த நாட்டில் அந்நிய சக்திகள் உள்ளே புகுந்து அவர்களுடைய நாட்டை ஆக்கிரமித்து சொந்த நாட்டு மக்கள் எல்லாம் பலவிதமான தொல்லைகளுக்குள்ளாக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையும் பார்க்கிறோம். இப்ப இதையெல்லாம் பார்க்கும்போது சில இஸ்லாமிய சகோதரர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, முஸ்லிம்கள் வீழ்ச்சியில் இருக்கிறார்கள், அல்லாஹ் தஆலா முஸ்லிம்களை ஒரு மோசமான சூழ்நிலையில் வைத்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி இறைவன் மீது நம்பிக்கை இழந்து விடுகிறார்கள். நம்ம தலையெழுத்து இப்படித்தாங்க. உலகம் முழுக்க இஸ்லாமியர்கள் ஆங்காங்கே பல்வேறு விதமான சிக்கல்கள் உள்ளாக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். எனவே இஸ்லாமியர்கள் என்னைக்கு விரிவகாலம் வர்றது, என்னைக்கு அவர்கள் மேம்பாடு வருவது, என்றைக்கு அவர்கள் மேலே ஒரு குறிப்பிட்ட ஒரு சமுதாய வெற்றியை அடைவது அப்படின்னு எல்லாம் என்ன செய்யறாங்க சொல்லி ஒரு விதமான நிர்கதியான நிலைக்கு உள்ளாகிறார்கள்.
ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, வெறுத்து போறது, போச்சு அவ்வளவுதான், இனிமே எதுவுமே கிடையாது அப்படின்னு நினைக்கிறாங்க. நன்றாக ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், வகான ஹக்கன் அலைனா நஸ்ருல் முஃமினீன். முஃமின்களுக்கு வெற்றியை கொடுப்பது இறைவன் தன் மீது கடமையாக்கிக் கொண்டான். மூமின்களை வெற்றி அடை செய்வது இறைவனுடைய பொறுப்பு என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான். மூமின்கள் தோல்வி அடைவது இறைவனுடைய பொறுப்பு அல்ல, இறைவனுடைய கட்டளை, இறைவனுடைய விதின்னு வேணா சொல்லலாம். ஆனால் வெற்றியை கொடுப்பது இறைவனுடைய பொறுப்பு. இன்னொரு இடத்துல சொல்றான், யுரீதுன லியுத்ஃபியூ நூரல்லாஹி பிஅஃவாஹிஹிம். அவர்களுடைய வாய்களை கொண்டு இறைவனுடைய அந்த ஜோதியை அடைத்து விட நினைக்கிறார்கள். வல்லாஹு முத்திம்மு நூரிஹி வலவ் கரிஹல் காஃபிரூன். யார் என்ன வெறுத்தாலும் சரி, என்ன ஒதுக்கினாலும் சரி, எப்படியெல்லாம் அடக்குமுறையில் ஆக்கினாலும் சரி, அல்லாஹு தஆலா தன்னுடைய ஜோதியை பரிபூர்ணப்படுத்துவான் என்று சொல்கிறார். அப்ப மூமினுக்கு வெற்றியை கொடுப்பது, மூமினானுடைய இந்த மார்க்கமான இஸ்லாமிய மார்க்கத்தை பரிபூர்ணப்படுத்துவது இறைவனுடைய பொறுப்பு. அப்ப இது இறைவனுடைய வாக்குறுதி. சில பேர் இதை பார்த்துட்டு சொல்றாங்க, அல்லாஹு தஆலா வெற்றி கொடுப்பேன்னு சொல்லிட்டாங்க, சொல்லிக்கிட்டு இருக்கும் போதும் நாம் தோல்விகளை சந்திச்சுட்டு இருக்கமே, என்ன விஷயம், என்ன காரணம்? இறை வாக்குறுதி, அதை பலமாக பற்றி பிடிக்க வேண்டியது நம்முடைய கடமை. ஆனால் சும்மா வந்து நம்ம வெற்றி மந்திரத்தில் மாங்காய் காய்ப்பது போன்று அல்லாஹு தஆலா சொல்லிட்டான், சந்தேகம் இல்லை. ஆனால் முயற்சி செய்யாமல் ஏதாவது கிடைக்குமா? மூமின்கள் நீங்கள் வெற்றி அடைய வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் உங்களுடைய வாழ்வில் மேன்மை அடைய வேண்டும் என்று சொன்னால், இந்த இஸ்லாமிய சமுதாயம் மேற்கொண்டு உச்சாணி கொம்பில் முற்காலத்தில் இருந்தது போல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்யணும் தெரியுமா? அல்லாஹ் இன்னொரு இடத்துல குர்ஆன்ல சொல்றான், அம் ஹஸிபுக்கும் அன் தத்ஹுலுல் ஜன்னah வலம்மா யஅதீக்கும் மஸலுல் லதீன கலவ் மின் கப்லிக்கும். நீங்கள் சொர்க்கத்தில் அவ்வளவு சீக்கிரம் நுழைஞ்சலாம் நினைக்கிறீங்களா? சுவனத்தில் நுழைவது அத்தனை எளிதா? உங்களுக்கு முன்னால் பல சமுதாயங்கள் கடந்து சென்றிருக்கிறார்கள். அவர்கள் எப்படி கஷ்டங்களையும் சிரமங்களையும் சந்திச்சாங்க தெரியுமா? மஸ்ஸத்துஹுமுல் பஅஸாஉ வல்லர்ரா, பல்வேறு விதமான இன்னல்களும் சிக்கல்களும் துன்பங்களும் அவர்களை அடைந்தன. அல்லாஹ் சொல்றான், وَزُلْزِلُوا حَتَّى يَقُولَ الرَّسُولُ وَالَّذِينَ آمَنُوا மதா நஸ்ருல்லாஹ். அந்த இறை தூதரும் அந்த மக்களும் நடுநடுங்கி போய், அல்லாஹ் தஆலா இந்த வார்த்தையை பயன்படுத்தலாம், ஜுல்சிலு, ஒரு பூகம்பம் வந்தால் எவ்வாறு மனிதன் நடுங்கி போவானோ அது போன்று அவர்கள் நடுநடுங்கி வேறு வழியின்றி அவர்கள் கேட்டார்களாம், மதா நஸ்ருல்லாஹ், இறைவனுடைய உதவி எப்போது வரும் என்று கேட்கும் போது அல்லாஹ் சொல்றான், அலா இன்ன நஸ்ருல்லாஹி கரீப், இறைவனுடைய வெற்றி என்பது மிக சமீபத்தில் இருக்கும் அப்படிங்கிறான். இன்னொரு இடத்துல சொல்றான், அம் ஹசிபத்தும் அன் தத்ஹுலுல் ஜன்னத வலம்மா யஅலமில்லாஹு அல்லதீன ஜாஹது மின்கும் வயஅலம ஸாபிரீன். உங்களில் யார் பொறுமையோடு இருந்து இறைவனுடைய பாதையில் போராடுகிறார்களோ அவர்களை அறிவது வரை நீங்கள் அத்தனை எளிதில் சுவனத்தில் நுழைய முடியாது என்று சொல்கின்றான். சுவனத்தில் அத்தனை ஈஸியா நுழைச்சிடலாம் நினைக்கிறீங்களா? போராடணும். இன்னைக்கு சாதாரணமா ஒரு பரீட்சையில ஒரு பையன் நிறைய மார்க் எடுக்கணும்னா முடியுமா? இங்க இருக்கக்கூடிய காம்படிட்டிவ் வேர்ல்டு அப்படிங்கிறோம், ஜேஇங்கிறான், நீட்டுங்கிறான், எத்தனை போட்டித் தேர்வுகள் இருக்கு. போட்டித் தேர்வுகளில் ஜெயிக்க வேண்டும் என்று சொன்னால் எத்தனை சிரமப்படணும், அவன் எத்தனை புத்தகங்களை படிக்க வேண்டும், எவ்வளவு நேரம் படிக்கணும், அத்தனையும் படிச்சு அவன் மனதிலே அதை நிறுத்தி அந்த பரீட்சை ஹாலில் போய் ஒழுங்கா அதற்கு ஆன்சர் எழுதுனாதான் ஜெயிக்க முடியும். அவன் என்ன செய்ய முடியும்? எந்த எக்ஸாமையும் பாஸ் பண்ணி செலக்டட் லிஸ்ட்ல வர முடியும். உலகத்தில் நடக்கக்கூடிய ஒரு தேர்வுக்கு இத்தனை நடைமுறைகள் அப்படின்னும் போது மறுமை வெற்றி வேண்டும் என்று சொன்னால் அத்தனை எளிதில் உங்களுக்கு முடியாது. இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்றான், அஹசிபன் நாஸ் ஐயத்துரக்கு ஐயக்கூலு ஆமன்னா வஹும் லா யுஃப்தனூன். மக்கள் நினைச்சிட்டு இருக்காங்களா ஈமான் கொண்டா போதும், வேற எதுவும் தேவையில்லை, எந்த விதமான பிரச்சனைகளும் வராதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்களா? இல்ல. வலகத் ஃபதன்னல்லதீன மின் கப்லிஹிம், இதற்கு முன்னால் இருந்த சமுதாயத்தையும் நாங்கள் சோதித்தோம். எதுக்கு தெரியுமா? ஃபலயஅலமன்ன அல்லாஹு அல்லதீன ஸதகு வலயஅலமன்னல் காதிபீன். உண்மையில் யார் தெளிவான ஈமான் கொண்டுள்ளார்கள், யார் பொய்யான ஈமான் கொண்டுள்ளார்கள் என்பதை பார்ப்பதற்காக வேண்டும். இப்ப இதெல்லாம் இறைவனுடைய சோதனைகள். இப்ப எத்தனை சோதனை வந்தாலும், எவ்வளவு பெரிய சோதனை வந்தாலும் அந்த சோதனையில் நாம் வெல்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இப்ப ஃபிரௌனை பத்தி சொன்னோம். ஃபிரௌன் ஆரம்பத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவனிடத்தில் வந்து ஒரு அற்புதத்தை காட்டினார்கள். தன்னுடைய தடியை தூக்கி போட்டார்கள், அது பாம்பா மாறிடுச்சு.
அப்ப அது சூனியம் என்று சொன்ன ஃபிரௌன் அதை நிரூபிப்பதற்காக வேண்டி சூனியக்காரர்கள் எல்லாம் அழைத்தான். அந்த ஊரில் இருந்த மிகச்சிறந்த சூனியக்காரர்கள், அவங்க என்ன வேணா செய்வாங்க, மந்திரக்காரர்கள், எப்படிப்பட்ட மேஜிக்கும் செய்யக்கூடியவங்க, அவங்கள கூப்பிட்டு வச்சு மூசா அலைஹிஸ்ஸலாம் முன்னால் அதை செய்ய சொன்னால் அவர்களும் தங்களுடைய கம்புகளை போட்டார்கள், பாம்புகளாக மாறின. மூசா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய கம்பை போட்டார்கள், அசாவை போட்டார்கள். அந்த அசா பெரிய பாம்பாக மாறி அனைத்து பாம்புகளையும் விழுங்கிவிட்டது. இப்ப இதை பார்த்த உடனே அந்த சூனியக்காரர்கள் உடனே சொன்னார்கள், ஆமன்னா பிரப்பி மூசா வ ஹாரூன், மூசா மற்றும் ஹாரூனுடைய இறைவனை நாங்கள் ஈமான் கொண்டு விட்டோம். அல்லாஹ் இன்னொரு இடத்துல சொல்றான், ஃபஉல்கிய ஸஹரத்து சாஜிதீன், அவர்கள் அப்படியே சஜிதாவில் விழுந்தார்கள். இது நிச்சயமாக இறைவனுடைய அற்புதம், இது மனிதனால் செய்ய முடியாதுன்னு சொன்னாங்க. இப்ப நமக்கு தெரிய வேண்டிய விஷயம் என்னன்னா, இதை பார்த்த ஃபிரௌனுக்கு கோபம் அதிகமாகிவிட்டது. என்ன ஒரு தைரியம், நாங்க கூப்பிட்டு உங்களை சூனியம் செய்ய சொன்னால், மந்திரம் செய்ய சொன்னால், அந்த மந்திரக்காரரான மூசாவை நீங்கள் ஒப்புக்கொள்கிறீர்கள், அவருடைய இறைவனை ஈமான் கொள்கிறீர்கள் அப்படின்னு அவன் என்ன செஞ்சான், ஒரு வார்த்தையை சொல்றான். ஃபலவு கத்தியன்ன ஐதியக்கும் வ அர்ஜுலக்கும், உங்களுடைய மார்கால் மார்கை வாங்கிடுவேன். வலவு ஸல்லிபன்னகும் ஃபீ ஜுதூஇன் நக்லி, பேரித்த மரத்திலே உங்களை அறைந்து விடுவேன். அவன் சொல்றான், லதஅலமுன்ன அய்யுனா அஷத்து அஸாபன் வ அப்கா, யார் வேதனை கொடுப்பதில் மிக சிறந்தவர்கள் என்பதை தெரிந்துக்குவீங்க அப்படிங்கிறான். அப்ப அந்த சூனியக்காரர்கள் சொல்றாங்க, இதுவரை இறைவனை மறுத்த சூனியக்காரர்கள் இப்போதுதான் இறைவனை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சொல்கிறார்கள், லன் நுஅ்திரக அலா மா ஜாஅனா மினல் பையினாத்தி வல்லதி ஃபதரனா ஃபக்தி மா அன்த கால், எங்களை படைத்த இறைவன் மீது சத்தியமாக, எங்களை படைத்த இறைவன் மீது சத்தியமாக, தெளிவான சான்றுகள் வந்த பின்னால் நாங்கள் எப்படி உனக்கு முன்னுரிமை தருவது? நீ யார்? ஒரு மனிதன், ஆனால் இறைவன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். உண்மையான இறைவன் வேறொருவன் என்பது எங்களுக்கு தெளிவாக தெரிந்துவிட்டது. அந்த இறைவனுடைய அத்தாட்சிகளை பார்த்து விட்டோம். நீ செய்வதை செய்து கொள், எங்களுக்கு எந்த விதமான அச்சமும் இல்லை என்று சொன்னார்கள். பாருங்க, இதுதான் இறைவனுடைய நம்பிக்கை, இறைவன் மீது வைத்திருக்கக்கூடிய அந்த ஈமானிய உணர்வு, உறுதி. இது சம்பந்தமா நிறைய விஷயங்கள் சொல்லலாம். அப்ப எந்த சூழ்நிலையிலும் முற்காலத்தில் பனு இஸ்ராயேல் காலத்தில் இன்னொரு சம்பவம் நடந்தது, உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்கும். நெருப்பு குண்டத்தை ஒரு அரசன் எடுத்து அங்கே யாரெல்லாம் ஈமான் கொண்டார்களோ அவர்களை எல்லாம் அந்த குண்டத்தில் தூக்கி போட்டார். ஒரு நீண்ட ஒரு வரலாறு, சுருக்கமா சொல்றேன். அப்போது அந்த நெருப்பு குண்டத்தில் போடுவதற்காக வேண்டி ஒரு தாய் தன்னுடைய குழந்தையோடு வருகிறார். கை குழந்தையோடு இருக்கா. நெருப்புல தூக்கி புள்ளையும் போட முடியுமா? தான் விழலாம் பரவாயில்ல, புள்ளைய போட முடியலையே அப்படின்னு அந்த தாய் பயந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த குழந்தை சொன்னதாம், இஸ்பிரி யா உம்மா ஃபஇன்னகி அலல் ஹக். அந்த குழந்தை சொல்லுது. முஸ்லிம் ஷரீஃப்ல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அப்ப அந்த குழந்தை சொல்கிறது, அம்மா பொறுமையா இரு, நீ சத்தியத்தில் இருக்க, எதுக்கு பயப்படணும்? பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, தைரியமா என்ன செய், நெருப்பு குண்டத்தை நீ குதிக்கலாம் என்று சொல்லலாம். அருமையான சகோதரர்களே, இப்ப இந்த ஈமானிய உணர்வு இருந்தாதான் நாம் உலகத்தில் வெற்றியை அடைய முடியும். அத்தனை எளிதில் நாம் இறைவனுடைய அந்த வாக்குறுதியை பெற முடியாது. இப்ப வெற்றியை அடையணும்னா என்ன என்ன செய்யணும் யோசிச்சு பாருங்க. அஹஸாப் போர்ல ஆரம்பத்துல முஸ்லிம்களுக்கு ஒரு விதமான தோல்வியை போன்று தோல்கிறது. அங்க இருக்கக்கூடிய அமளி துமளிகள் எல்லாம் பார்த்த உடனே, அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை பார்த்தவுடன் அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு துகுரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும் இது ஜாஅத்கும் ஜுனூதுன் ஃபஅர்சல்னா அலைஹிம் ரீஹன் வ ஜுனூதன் லம் தரவுஹா. நீங்கள் பார்த்திராத படைகளை அல்லாஹ் அனுப்பி வைத்தான் இல்லையா? அப்ப எதிரிகளுடைய படை உங்களை சூழ்ந்து கொண்டது. எப்படி சூழ்ந்து கொண்டது? இது ஜாஊக்கும் மின் ஃபௌகிக்கும் வ மின் அஸ்ஃபல மின்கும், மேல கீழே சைடுல எல்லா இடத்திலும் படைகள், உங்களுடைய கண்கள் எல்லாம் பிதுங்கி விட்டன. வ பலகத்தில் குலூபுல் ஹனாஜிர், அந்த இதயங்கள் எல்லாம் தொண்டை குழிக்கு வந்துருச்சு, மரண பயம். ஆனால் அல்லாஹ் தஆலா வெற்றியை கொடுத்தான். அந்த அஹ்ஸாப் போர்ல என்ன செஞ்சான்? வெற்றியை கொடுத்தான். இப்ப இறைவன் மீது முழுமையாக நீங்கள் நம்பிக்கை வைத்தீர்கள் என்று சொன்னால் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் அல்லாஹு தஆலா வெற்றியை கொடுப்பான். அது வேண்டும் என்று சொன்னால் சில முக்கியமான விஷயங்களை நம்ம பின்பற்றியாகும். முதல் விஷயம் என்னவென்று சொன்னால் முயற்சி செய்யணும். நாம் எதை நோக்கி செல்கின்றோமோ அதற்காக வேண்டி முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வல்லதீன ஜாஹது ஃபீனா லனஹ்தியன்னஹும் சுபுலனா. நம்முடைய விஷயத்தில் யார் முயற்சிக்கிறார்களோ போராடுகிறார்களோ அவர்களுக்கு வெற்றியை கொடுப்போங்கிறான், வழிகாட்டுவோம்னு சொல்றான். அப்ப நீங்க என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? போராடணும், முயற்சி செய்ய வேண்டும். முயற்சி செய்யாமல் சும்மாவே உட்கார்ந்து கொண்டு எல்லாம் நடக்கும் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக நடக்காது. இரண்டாவது, போராட வேண்டும், இறைவனிடத்திலும் வேண்ட வேண்டும். ஆன்மீக ரீதியாக இறைவனிடத்தில் அதற்காக வேண்டி நாம் மன்றாட வேண்டும், துஆ செய்ய வேண்டும். அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இன் தன்சுருல்லாஹ யன்சுருக்கும் வ யுஸப்பித் அக்தாமக்கும். நீங்கள் இறைவனுக்காக வேண்டி உதவி செய்யும் பொழுது, அதற்காக வேண்டி முயற்சிகள் செய்யும் போது அல்லாஹ் தஆலா உங்களுக்கு உதவி செய்வான், உங்களுடைய பாதங்களை ஸ்திரமாக்குவான் என்று சொல்கிறான். மூணாவது, முழுமையான இறை நம்பிக்கை வேண்டும். வலா தஹினு வலா தஹ்ஸனு வஅன்துமுல் அஅலம். நீங்கள் கோழைத்தனமாக இருக்க வேண்டாம், பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம், நீங்களே உயர்ந்தவர்கள் என்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்க வேண்டும். இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் உண்மையான இறை நம்பிக்கையாளராக இருக்கக்கூடிய பட்சத்தில். நான்காவதாக, சமகாலத்தில் என்ன தேவையோ அதற்கு தயாரா இருக்கணும். வஅஇத்து லஹும் மஸ்ததஅதும். மிக நீளமான ஒரு விஷயங்கள், சுருக்கமா முடிஞ்ச அளவுக்கு சொல்றதுக்கு பார்க்கிறேன். வஅஇத்து லஹும் மஸ்ததஅதும், நீங்கள் முடிந்தவரை இறைவனுக்கு இந்த எதற்காக நீங்கள் முயற்சி செய்கிறீர்களோ அதற்கான தயாரிப்புகளையும் தயார் செய்து கொள்ளுங்கள். இப்போ ஊருக்கு போகணும்னா டிக்கெட் எடுப்போம்ல, ட்ரெயின்லயோ பஸ்லயோ டிக்கெட் எடுக்காம எங்கேயும் போறது இல்லை இல்லையா? ஒரு பரீட்சைக்கு போகணும் அப்படின்னு சொன்னா அதற்காக வேண்டி பேனா பென்சில் எல்லாமே எடுத்துட்டு போகணும். அது மாதிரி வாழ்க்கையில் நாம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு என்ன தேவையோ அதுவும் இருக்க வேண்டும். ஐந்தாவதாக பொறுமை இருக்க வேண்டும். இன்னைக்கு நம்ம தோல்வியுற்று இருக்கலாம், ஆனால் நிச்சயமாக நாளை வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கை இருக்கணும். பொறுமை வேணும், ஒருங்கிணைப்பு வேண்டும். அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இஸ்பிரு வஸாபிரு வராபித்து வத்தகுல்லாஹ லஅல்லகும் துஃப்லிஹூன். சகோதரர்களே, நீங்கள் பொறுமையாக இருங்கள், ஒருங்கிணைந்து இருங்கள், இறைவனை அஞ்சுங்கள், நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை பார்த்து இஸ்லாமியர்கள் இப்படி இருக்காங்களே நம்ம நினைக்கிறோம். இஸ்லாமியர்கள் தாக்கப்படுகிறார்கள், இஸ்லாமியர்கள் பல்வேறு விதமான இன்னல்களுக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள் என்ற கவலை நமக்கு இருக்கு. யோசிச்சு பாருங்க, இப்னு அல் அசீர் மிகச்சிறந்த ஒரு வரலாற்று ஆசிரியர். அவர் அப்ப பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, மங்கோலிய தத்தாரியர்கள் அங்கே சிலுவை போர்களுக்கு பின்னால முஸ்லிம்களை கொன்று குவித்தார்கள். பக்தாதுல லட்சக்கணக்கான முஸ்லிம்கள் கொலை செய்யப்பட்டார்கள். குழந்தைகளும் பெண்களும் அப்படியே வெட்டி சாய்க்கப்பட்டு ரத்த ஆறு ஓடுது. இதை பார்த்து மனசு நொந்து அவங்க சொன்னாங்களா, ஃபயா லைத உம்மி லம் தலிதினி, என்னுடைய தாய் என்னை பெற்றெடுக்காமல் இருந்திருக்கலாம், என்னுடைய தாய் என்னை பெற்றெடுக்காமல் இருந்திருக்கலாம். வயா லைத்தனி முத்து கபுல ஹுதூசிஹா வ குன்து நசியம் மன்சியா, இது நடப்பதற்கு முன்னால் நான் இறந்திருக்க கூடாதா?
இதெல்லாம் பார்க்கணும், எனக்கு என்ன எப்படி என்னால் பார்க்க முடியும் என்று அவர்கள் கண்ணீர் வடித்து அந்த பதிவை செய்தார்கள். ஆனால் கொஞ்ச காலம் கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னா இஸ்லாமிய அரசாங்கம் மீண்டெழுந்தது. உஸ்மானிய பேரரசு ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கியது. அன்னைக்கு பாத்தீங்கன்னா உலகம் முழுக்க இஸ்லாமியர்கள் ஒரு பெரும் மரியாதைக்குண்டாக கருதப்பட்டார்கள். ஒரு சில ஆண்டுகளில், ஒரு நூற்றாண்டுக்குள்ள பாத்தீங்க அப்படின்னா அந்த வரலாறு மாறியது. ஆக எப்படி மாறுச்சு? அன்றைய சகோதரர்கள் இஸ்லாமியர்கள் எந்த அளவுக்கு இறைவனுடைய பாதையில் போராடினார்களோ, முயற்சி செய்தார்களோ, அதனுடைய பிரதிபலன் தான் அந்த வெற்றிகள் எல்லாம். ஆக அருமையான சகோதரர்களே, இந்த வரலாற்று நியதி என்பது ஒவ்வொரு காலகட்டத்திலும் மாறிக்கொண்டே இருக்கும். இன்று நமக்கு அது தோல்வியை போன்று தோன்றலாம், இன்று நமக்கு அது பல்வேறு விதமான சிக்கல்கள் போன்று தோன்றலாம். ஆனால் இறை உதவியை பெறுவதற்கும் வெற்றி பாதையில் பயணிப்பதற்கும் உண்டான தகுதிகளை நாம் வளர்த்துக் கொண்டோம் என்று சொன்னால், நாம் ஏற்கனவே சொன்னது போன்று முயற்சி, உழைப்பு, ஒருங்கிணைந்த ஒரு போராட்டம், ஒரு பொறுமை, இறை நம்பிக்கை, அர்ப்பணிப்பு, தியாகம், இத்தனையும் நாம் கைக்கொண்டோம் என்று சொன்னால் எப்படிப்பட்ட சூழ்ச்சிகளாக இருந்தாலும் சரி, அது மேற்குலக சூழ்ச்சிகள் அல்லது மற்ற நாடுகளுடைய காழ்ப்புணர்ச்சிகள், பாசிசம் எதுவாக இருந்தாலும் சரி, அதை எதிர்த்து நாம் முழுமையான முறையில் இறை நம்பிக்கையோடு போராடும் போது நிச்சயமாக அல்லாஹு தஆலா நம்முடைய பாதையை வெற்றி பாதையாக ஆக்கி வைப்பான் என்பதில் எவ்வேறு விதமான சந்தேகம் இல்லை. அப்படி வெற்றி பெறக்கூடிய நன்மக்கள் கூட்டத்தில் வல்லான் அல்லாஹு தஆலா இந்த இஸ்லாமிய சமுதாயத்தை நம்மையும் உலகில் உள்ள அனைத்து இஸ்லாமிய சகோதரர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று வேண்டி துஆ செய்தவனாக என்னுடைய உரையை முடிக்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.